பிரதமர் சில அறிவிப்புகளை செய்திருக்கிறார் இருக்கும் அதுவே ஜிஎஸ்டி அந்த முறையே கைவிடப்பட வேண்டும் பழைய முறையே நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் கூட நல்ல அறிவிப்புகள் வருமானால் அதை வரவேண்டும் பாராட்டும் சார் இது வந்து என்ன சொல்றேன்னா பீகார் தேர்தல் சில வடமாநில தேர்தல்களை மனசுல வச்சுட்டு இது மாதிரியான அறிவிப்பை வெளியிட்டு இருக்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அப்படிதான் எடுத்துக்கணும் தேர்தலுக்காக செய்தாலும் அது மக்களுக்கு பயன் தரும் என்றால் அதை வரவேற்போம் குறிப்பா சுதந்திர தின உரையில வந்து ஆர் எஸ் பத்தியும் பேசியிருக்காரு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தன்னார்வமா செயல்படக்கூடிய அரசு சாராண்டு அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்னா அப்படின்னு செங்கோட்டையில இருந்து அவர் பேசியிருக்காரு அது தேவதான அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட் என்பதை மறுபடியும் அவர் மீன் உறுதி செய்திருக்கிறார் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறோம் ஆர் எஸ் வாசனையில் வளர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை தான் படிப்படியாக நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி நிறைவேற்றி வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம் அதனால்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் பதற்றம் நிலவுகிறது வன்முறைகள் வெடிக்கின்றன ஆர் எஸ் எஸ்ஐ சுதந்திர தின விழாவிலே அவர் பாராட்டி இருப்பது ஏற்புடையதல்ல அந்த இயக்கம் அரசு சாராத ஒரு தொட்டு நிறுவனம் என்றாலும் கூட அந்த இயக்கம் பலமுறை இந்திய ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கம் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்புகிற இயக்கம் சாதி அடிப்படையிலே இந்துக்களை அணிதிரட்டுகிற ஒரு இயக்கம் இந்து பெரும்பான்மைவாதம் என்ற பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு இயக்கம் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான பிரதமர் சுதந்திர தின விழாவில பாராட்டி பேசியிருப்பது ஏற்புடைய என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டிறது தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்தில் இருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறோம் பதினோரு மண்டலங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் தனியார்மயப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது மொத்தம் பதினைந்து மண்டலங்கள் சென்னை மாநகராட்சியிலே அனைத்து துறைகளிலும் தனியார் மயப்படுத்துதல் இந்திய ஒன்றிய அரசுக்கு சொந்தமான துறைகளாக இருந்தாலும் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டுமான துறைகளாக இருந்தாலும் தனியார்மயப்படுத்துதல் தீவிரமடைந்து வருகிறது தனியார் மயப்படுத்துவதை எதிர்க்க வேண்டும் அதை கைவிடச் சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பது பொதுவாக நாம் கொள்ள வேண்டிய ஒன்று மாநகராட்சிக்குள்ள இந்த இரண்டு மண்டலங்களில் தனியார்மயப்படுத்துகிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறது நடத்தியது அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு மாணவி குமாரசாமி ஆகியோருடன் தொடர்பிலே இருந்தேன் விவாதித்தேன் அதன் இந்த இரண்டு மண்டலங்களை சார்ந்த தூய்மைப் பணியாளர்களை முக்கியமாவது என்னம் என்கிற திட்டத்தின் பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் தனியார்மயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம் முதல்வரையும் சந்தித்து வலியுறுத்தினோம் அமைச்சர்களோடு தொடர்ந்து வலியுறுத்தினோம் அதையும் மீறி உயர்நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையிலே அவர்களை அங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியதாக காவல்துறையும் அமைச்சர்களும் கூறினார்கள் இது எப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை செலுத்திய கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு வேண்டும் வேண்டுமோ தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் பேரூராட்சிகளில் ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் அவர்களை தனியார் அரசு ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை செலுத்திய கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது அவர்களை கைது செய்தது நீங்க எப்படி பாக்குறீங்க தூய்மை பணியாளர் கைது செய்து கொண்டு கட்டா தூக்கிட்டு போனதை நீங்க எப்படி பாக்குறீங்க கண்டித்து இருக்கிறோம் அது போல போர் பண்ணி அவர்களை கைது செய்திருக்க தேவையில்லை இந்த கைது நடவடிக்கையை மட்டுமின்றி அவர் மீது வழக்கு புனைந்ததையும்

நேர் அவர்களோடு பேசின சேகர்பாபு அவர்களோடு பேசினார் முதலமைச்சரோடு பேசினது அந்த தொடர்புடைய அதிகாரிகளோடு பேசணும் தொடர்ந்து களத்தில் விடுதலை சிறுத்தைகளை திடீரென்று ஒரு நாள் சில நிமிடங்கள் வந்து போனவர்கள் விமர்சிப்பது வேடிக்கையாக இருக்கிறது என்ன சொல்றான் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவா கூட்டணி விட்டு வெளியே வருவாரா அப்படின்னு தான் இது ரொம்ப இதை வச்சு அரசியல் பண்ணது ரொம்ப அற்புதமான ஒரு அணுகுமுறை அதாவது உயிர்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட இந்த பிரச்சனையை பயன்படுத்தி திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் அதுதான் உணவகமா இருக்கு அப்ப இதையோ அவங்க அரசியல் பயன்படுத்த பயன்படுத்தப்பட உய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையானதா இருக்கும் அடுத்து இன்னொன்று வந்து உய்மை பணியாளர்கள் பெரும்பாமே வந்து தலித்துகளா இருக்கிறாங்க அதனால தலித்துகள் தான் இந்த பிரச்சனையை பேசணும் திரும்ப தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் ஏற்படுகிறது எல்லோருக்குமான பிரச்சனை ஏன் இது அண்ணா திமுக போராட கூடாது அந்த பதிமூணு நாள் என்ன பண்ணாங்க கடைசி நாள் போலீஸ் போய் அவங்க கை வைக்கும் போது தானே எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கிறாரு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பதிமூணு நாள் தொடர்ந்து அண்ணா திமுக அந்த போராட்டத்தை தலையிட்டு போயிருக்காங்க ஏன் தலையிடல அவங்க பிரைவேடைசேஷன் பண்ணாங்க அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க பதினைஞ்சு மண்டலங்களை பதினோரு மண்டலங்களை அவங்க தனியார் மையப்படுத்துறாங்க அதுக்கு அண்ணா திமுக பதில் என்ன அரசாணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு மாட்டதே அதிமுக தனியார்மய வாக்குவதற்கு மதுரையில் நாங்க விடுதலை கட்சி சார்பில் துப்புரவு தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் சென்னையில ஆர்ப்பாட்டம் அரசாணையை நடக்குது இந்த வேலையை தொடக்கி வச்சதே அதிமுக தான் இன்னைக்கு போராடக்கூடிய யாரும் அதிமுக தனியார் ஒரு வாய் இது நான் திமுக பண்ணல ஏன் இந்த அரசியல் திமுக செஞ்சா எதிர்க்கணும் அதிமுக செஞ்சா வேடிக்கமா இருக்கிற அனுகுமுறையா இருக்கு அதிமுக கூட்டணி இருக்கிறதுனாலே நான் வந்து இந்த பிரச்சனைகளுக்கு துணை முதல் இருக்கை இருந்துக்கிறோம் குதிரில இருந்தாலும் அதை பத்தி நான் முடிப்பெற்ற அதை பத்தி கவனப்படாம முதலமைச்சர் அழுத்தம் புது உரிய கையாளுகிறார் அவர் மக்களை தேடி செல்கிற காலம்